தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் டியூட் ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லி.
ஈகிள் பர்னிச்சரில் ஃபெஸ்டிவல் ஆஃப் டிஸ்கவுண்ட் சேல். உலகத்தரம் வாய்ந்த பர்னிச்சர்கள் என அனைத்தும் சென்னையிலேயே மிக குறைந்த விலையில்.
வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று அதிகாலை 5:30 மணியளவில் உருவாகியுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக மாற வாய்ப்புகள் அதிகம் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதன்படியே வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த கட்டமாக புயலாக மாற உள்ளது. வரும் 27ஆம் தேதி உருவாக உள்ளதாக எதிர்பார்க்கப்படும் புயலுக்கு montha புயல் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்ட நிலையில் முதல் சுற்று மழை பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தவில்லை. ஏனெனில் வங்கக்கடலில் சமீபத்தில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மட்டுமே வலுப்பெற்றது. அதே நேரம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ புயலாகவோ வலுவடையவில்லை. தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் மழை பெய்த போதிலும் பெரிய அளவில் மழை இல்லை. இதனிடையே வலு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியதால் மழை பொழிவு குறைந்துவிட்டது. இந்த நிலையில் வங்கக்கடலில் மேலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று உருவாகியுள்ளது. தெற்கு அந்தமான் மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் இன்று காலை கூறியிருந்தது. இந்நிலையில் வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை வரும் 27ஆம் தேதி புயலாக உருவெடுக்க வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அந்த புயலுக்கு montha புயல் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இன்று உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி அக்டோபர் 26ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் 27ஆம் தேதி புயலாகவும் வலுப்பெறும் வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இந்த புயல் வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று புயலாக மாறும் என்று கணித்துள்ள வானிலை ஆய்வு மையம் அக்டோபர் 27ஆம் தேதி சென்னையில் மிக கனமழை பெய்யும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனிடையே இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி குறித்து டெல்டா வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் நேற்று கூறுகையில், புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகம், ஆந்திரா ஆகிய இரண்டு மாநிலங்களை நோக்கி நகருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஆழ்கடலில் இந்த தாழ்வு பகுதி உருவாகி இருப்பதால் அடுத்தடுத்த நிலைகளை வேகமாக அடைய வாய்ப்பு உள்ளது. அந்த வகையில் 26ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையும். தொடர்ந்து இது புயலாகவும் மாற வாய்ப்புகள் அதிகம். ஆனால் உடனுக்குடன் வேகமாக வலுவடைந்தால் ஆந்திராவை நோக்கி நகரும். அதுவே அமைப்பு வலுவடைவதில் தாமதம் ஏற்பட்டால் தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது சாதாரண புயலாகவோ வட தமிழகம், தெற்கு ஆந்திராவை நோக்கி நகர வாய்ப்பு உள்ளது என்றார். வங்கக்கடலில் உருவாகியிருக்கும் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒருவேளை கணிப்பின்படியே ஆந்திரா நோக்கி சென்றால் தமிழகத்துக்கு மழை பாதிப்பு இருக்காது. ஆனால் சென்னை அருகே கடந்து ஆந்திராவை நோக்கிச் சென்றால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் நல்ல மழைக்கு வாய்ப்பு உள்ளது. வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிவிப்பின்படி 26ஆம் தேதி திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, விழுப்புரம் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் ஓரிரு இடங்களிலும், 27ஆம் தேதி ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், 28ஆம் தேதி ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழை பெய்யக்கூடும். நேற்று காலை 8:30 மணியுடன் முடிவடைந்த 24 மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் அரக்கோணத்தில் 13 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. அடுத்ததாக தர்மபுரி மாவட்டம் அரூரில் 11 சென்டிமீட்டர், மோகனூர், நாமக்கல், வின்ட்வர்த் எஸ்டேட், வெள்ளக்கோவில் தலா 9 சென்டிமீட்டர், திருத்தணி, அவலூர்பேட்டை, கிளன்மார்க்கன் தலா 8 சென்டிமீட்டர், தியாகதுருகம், ராணிப்பேட்டை, சூரப்பட்டு, கெடார், துவாக்குட்டி, மேட்டூர், திருவாலங்காடு, பந்தலூர் தலா 7 சென்டிமீட்டர் உள்பட சில இடங்களில் மழை பெய்துள்ளது.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் டியூட் ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லி.
ஈகிள் பர்னிச்சரில் ஃபெஸ்டிவல் ஆஃப் டிஸ்கவுண்ட் சேல். உலகத்தரம் வாய்ந்த பர்னிச்சர்கள் என அனைத்தும் சென்னையிலேயே மிக குறைந்த விலையில்.